என்னுடைய படம் தான் kaththi படம் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களும் சான்றுகளும் முழுக்க முழுக்க நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
இந்த வழக்கு நிரூபிக்கப்பட்டால் இந்த எதிரிகளுக்கு 6 மாதங்கள் முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம். அபராதமாக 50,000 முதல் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீதிமன்றத்தால் அவங்களுக்கு விதிக்கப்படலாம்.
சட்ட ரீதியாக அவர் சந்திக்கட்டும், சட்ட ரீதியாக அவர் குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிக்கட்டும்.
kaththi திரைப்படம் தொடர்பான வழக்கில் இயக்குநர் முருகதாஸ், நடிகர் விஜய் உள்ளிட்ட 7 பேரும் தஞ்சை நீதிமன்றத்தில் வரும் அக்டோபர் 15ஆம் தேதி ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக மனுதாரரான குறும்பட இயக்குநர் Anbu Rajasekar தெரிவித்தார்.
kaththi திரைப்படம் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் இயக்குநர் AR Murugadoss, நடிகர் விஜய் உட்பட 7 பேர் நேரில் ஆஜராகுமாறு தஞ்சை நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள இளங்காடு கிராமத்தைச் சேர்ந்த Anbu Rajasekar என்பவர் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு thaagabhoomi என்ற குறும்படத்தை தான் இயக்கியதாகவும் அந்த கதையின் விவரங்களை கேட்டு வாங்கியே இயக்குநர் முருகதாஸ் kaththi திரைப்படத்தை எடுத்துவிட்டதாகவும் கூறி வழக்கு தொடர்ந்திருந்தார். அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளதால் சட்டப்படி தனக்கு நியாயம் கிடைக்கும் என்றும் மனுதாரர் Anbu Rajasekar கூறியுள்ளார். 2 கோடி ரூபாய் நஷ்ட ஈடும் kaththi படத்தின் லாபத்தில் பங்கும் அவர் கேட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
படைப்பு எடுக்கப்பட்டிருக்கு. 2015ல் நான் எடுக்க வேண்டிய படத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதனால் நஷ்டஈடும் இந்த படத்தை வேறு எந்த மொழியிலையும் ரீமேக்கோ இல்லை டப்பிங்கோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை கோரியும் நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம். நஷ்டஈடு வந்து 2 கோடியும் அவங்களுடைய அக்கௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் கேட்டிருக்கோம். அதுலேருந்து ஒரு ஷேரும் நாங்கள் கேட்டிருக்கோம். வணக்கம், எனது பெயர் Anbu Rajasekar. தஞ்சை மாவட்டம் இளங்காடு கிராமத்தைச் சேர்ந்தவன். 2012ஆம் ஆண்டு thaagabhoomi அப்படிங்கிற குறும்படத்தை விவசாயிகளையும் விவசாயிகளுடைய அவல நிலையும் பதிவு செய்த ஒரு குறும்படம் இயக்கி தயாரித்தேன். அது நார்வே தமிழ் திரைப்படம் உள்பட இயக்குனர் பாலு மகேந்திரா உள்பட சில விருதுகளை வாங்கியிருந்தது. ஆனந்த விகடன், கல்கி உட்பட சில பத்திரிகைகளும் அங்கீகரிச்சிருந்தாங்க.
2013ஆம் ஆண்டு இயக்குனர் AR Murugadoss அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் அவரிடம் உதவி இயக்குநராக சேர விரும்புபவர்கள் அவர்களுடைய ப்ரொஃபைலை teammurugadoss@gmail.com என்ற இமெயிலுக்கு அனுப்ப சொல்லியிருந்தார். நான் அதே இமெயிலுக்கு தாகபூமி குறும்படம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அனுப்பியிருந்தேன். அதன் பின் அவரிடம் எந்த பதிலும் வரவில்லை. பின்னர் 2014ஆம் ஆண்டு kaththi திரைப்படம் பார்த்து எனது நண்பர்களும் குறும்பட இயக்குநர்களும் தாகபூமியின் மைய கதையே கத்தியாக இருக்கிறது என்பதை என்னிடம் கூறினார்கள். நான் தஞ்சையில் உள்ள ஒரு திரையரங்கில் kaththi திரைப்படத்தை பார்த்து அதிர்ந்து போனேன். தாகபூமி குறும்படத்தை எனது அனுமதி இல்லாமல் kaththi திரைப்படமாக எடுத்தது மட்டுமல்லாமல் எனது உழைப்பையும் எனக்கான வெற்றியையும் சேர்த்து AR Murugadoss எடுத்துள்ளார். இதன் தொடர்பாக நான் அவரிடம் கடிதம் மூலமாகவும் வக்கீல் நோட்டீஸ் மூலமாகவும் எனது தரப்பை நியாயத்தை கேட்டிருந்தேன். அவரிடம் எந்த பதிலும் வரவில்லை. சென்ற ஆண்டு தஞ்சை மாவட்ட நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு ஒன்று தொடர்ந்துள்ளேன். அந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. இவை அல்லாமல் தஞ்சை குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் தொடர்ந்த வழக்கில் kaththi கதை திருட்டு சம்பந்தமாக நான் தொடர்ந்த வழக்கில் வருகிற அக்டோபர் 15ஆம் தேதி திரு நடிகர் விஜய், திரு இயக்குனர் AR Murugadoss உள்பட 7 பேரும் அக்டோபர் 15ஆம் தேதி ஆஜராகுமாறு தஞ்சை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க எனக்கு சாதகமாக நம்புகிறேன் சார். இதற்கான ஆவணங்களும் என்னுடைய படம் தான் kaththi படம் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களும் சான்றுகளும் முழுக்க முழுக்க நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது போக பத்திரிகைத்துறை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள்ட்டையும் அதுக்கான சான்றுகளை நான் கொடுத்துருக்கேன். முழுக்க முழுக்க எனக்கான சாதகம், எனக்கான முறையான நீதி எனக்கு வரும் முழுமையாக நம்புகிறேன் சார். நான்
இழப்பீடு ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா?
சிவில் கேஸை பொறுத்த வரைக்கும் kaththi திரைப்படத்தை அவங்க கிடைச்ச ஒரு லாபத்தில் எனக்கான ஒரு ஷேரும் ப்ளஸ் 2 கோடியும் நான் கேட்டிருக்கேன். அது வாய்மொழியாக எதுவுமே சொல்லலை. நான் எல்லாமே ஆவணங்களோட சொல்லியிருக்கேன். எந்த தேதியில் அவர் கேட்டார், எந்த தேதியில் நான் அமிச்சேன், நான் குறும்படமாக எடுத்துட்டேன், இதெல்லாம் எந்த தேதிக்கான பத்திரிகைகளும் சாட்சிகளாக இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லைன்னு ப்ரூஃப் ஆகல. சட்ட ரீதியாக அவர் சந்திக்கட்டும், சட்ட ரீதியாக அவர் குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிக்கட்டும்,
இல்லை, உங்களுக்கு இழப்பீடு, அதாவது உங்கள் கதையை திருடிட்டாங்க.
தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறத தான் கிரிமினல் வழக்கு மேலும் தொடர்ந்துருக்கும். வணக்கம். சினிமாவுக்காக தன்னுடைய சந்தோஷம், தூக்கம் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு என்றைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தன்னை குடும்பத்துக்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் கொடுத்துட்டு அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கிற இளைஞர்களை நானும் ஒருத்தன். என்னுடைய பெயர் Anbu Rajasekar. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அடுத்த இளங்காடு கிராமம் தான் எனக்கு சொந்த ஊர். நான் இயக்கி தயாரித்த தாகபூமிங்கிற குறும்படத்தை திரு AR Murugadoss kaththi திரைப்படமாக எனது அனுமதி இல்லாமல் எடுத்தது தொடர்பாக தஞ்சை குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் தொடர்ந்த வழக்கில் திரு விஜய், திரு முருகதாஸ் உள்பட 7 பேரும் நேரில் ஆஜராகுமாறு தஞ்சை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இவ்வழக்கு குறித்த பின்னணியை நான் உங்களோட விவரிக்க விரும்புகிறேன். நான் 2012ஆம் ஆண்டு விவசாயத்தையும் விவசாயிகளுடைய தற்கொலையையும் அவல நிலையையும் மையப்படுத்தி தாகபூமிங்கிற குறும்படத்தை நான் இயக்கி தயாரித்திருந்தேன். 2013ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி நார்வே தமிழ் திரைப்பட விழாவில் தாகபூமி இந்திய சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு திரையிடப்பட்டது. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி லிட்டில் சோர்ஸ் என்னும் நிறுவனம் நடத்திய குறும்பட போட்டியில் தாகபூமி சோசியல் அவேர்னஸ் விருதுக்காக நாமினியானது. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி இயக்குனர் அமரர் பாலுமகேந்திரா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்ற மாநில அளவிலான குறும்பட போட்டியில் தாகபூமி 2ஆம் பரிசை வென்றது. இது தொடர்பாக 2013ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதி கல்கி வார இதழில் தாகபூமி கதை சுருக்கமும் எனது நேர்காணலும் வெளிவந்துள்ளது. 2013ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா திரு நம்மாழ்வார் அவர்களின் முன்னிலையில் கரூரில் உள்ள வானகம் பண்ணையில் தாகபூமி திரையிடப்பட்டு பாராட்டுதலையும் பெற்றேன். 2013ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி தாகபூமி குறும்படத்தை யூடியூபில் அப்லோட் செய்தேன். பொதுமக்கள் பார்த்து அவர்களின் கருத்தையும் பதிவு செய்துள்ளனர். 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆனந்த விகடன் இதழில் தாகபூமி குறும்படத்தை சிறப்பாக விமர்சனம் செய்து ஸ்டார் ரேட்டிங்கில் 5க்கு 4 அளித்திருந்தார்கள். இவை அல்லாமல் சினிமா எக்ஸ்பிரஸ், புதிய தரிசனம், உண்மை, விவசாயி போன்ற இதழ்களில் தாகபூமி குறும்படம் குறித்து சிறப்பான விமர்சனமும் எனது நேர்காணலும் வெளிவந்துள்ளது. 2013ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி தந்தி டிவியில் தாகபூமி குறும்படமும் எனது நேர்காணலும் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இவை அல்லாமல் மூன் டிவி, AMN TV இன்னும் சில தொலைக்காட்சிகளில் தாகபூமி குறும்படம் ஒளிபரப்பானது. இதற்கிடையில் 2013ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி திரு AR Murugadoss தனது ட்விட்டர் பக்கத்தில் தன்னிடம் உதவி இயக்குநராக சேர விரும்புபவர்கள் அவர்களின் ப்ரொஃபைலை teammurugadoss@gmail.com என்னும் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பச் சொல்லியிருந்தார். நான் 2013ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அவர் குறிப்பிட்ட teammurugadoss@gmail.com என்னும் மின்னஞ்சலுக்கு தாகபூமி குறும்படம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் நான் அனுப்பினேன். அதன்பின் அவரிடமிருந்து எந்த பதிலும் எனக்கு வரவில்லை. 2015ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு, தாகபூமி குறும்படத்தை பெரிய திரைப்படமாக எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தேன். சில தயாரிப்பாளர்களையும் சந்தித்து வந்தேன். இதற்கிடையில் 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி kaththi திரைப்படம் வெளிவந்தது. இதனை பார்த்த எனது நண்பர்களும் குறும்பட இயக்குநர்களும் என்னை நேரில் சந்தித்தும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் kaththi திரைப்படத்தின் கதை thaagabhoomi கதையாக இருப்பதாக என்னிடம் கூறினர். நான் 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி தஞ்சையில் உள்ள ஒரு திரையரங்கில் kaththi திரைப்படத்தை பார்த்து அதிர்ந்து போனேன். திரு AR Murugadoss என்னுடைய குறும்படத்தை மட்டும் என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கவில்லை. என்னுடைய உழைப்பு, எனக்கான வெற்றி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து விட்டார். இதனைத் தொடர்ந்து மறுநாளே 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி எனது தரப்பு நியாயத்தை திரு முருகதாஸிடம் தெரிவித்தேன். அவரிடமிருந்து எவ்வித பதிலும் வரவில்லை. பின்னர் 2014ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி எனது வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பி 10 நாட்களுக்குள் பதில் அளிக்குமாறு கூறப்பட்டிருந்தது. அதற்கும் எவ்வித பதிலும் வரவில்லை. பின்னர் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி தஞ்சை மாவட்ட நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்துள்ளேன். அவ்வழக்கில் திரு முருகதாஸ், திரு விஜய் உள்பட 5 பேருக்கும் சம்மன் அனுப்பியது. அவ்வழக்கு நடைபெற்று வருகிறது. 2015ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி தஞ்சை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் இது தொடர்பான மனு ஒன்று கொடுத்துள்ளேன். 2015 ஜூன் 4 அன்று தஞ்சை குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளேன். அது தொடர்பாக செப்டம்பர் 3, 2015 திரு விஜய், திரு முருகதாஸ் உள்பட 7 பேரும் தஞ்சை குற்றவியல் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகுமாறு தஞ்சை குற்றவியல் நீதிமன்றம் சம்மன் மூலம் உத்தரவிட்டுள்ளது.
தஞ்சாவூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் 1ல் பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக காப்பிரைட் ஆக்ட், காப்பிரைட் சட்டம் 1957 கீழ் வழக்கு பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ராஜசேகர் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காரு. அது சிசி நம்பர் 184/2015ன்ற நம்பரில் நம்பர் ஆகி கடந்த 3/9/2015 தேதி அதில் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அவங்க இந்த காப்பிரைட் ஆக்ட் கீழே பிரிவு 63A கீழ் அவங்களுக்கு மேலே குற்ற வழக்கு தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாம். இந்த வழக்கு நிரூபிக்கப்பட்டால் இந்த எதிரிகளுக்கு 6 மாதங்கள் முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம். அபராதமாக 50,000 முதல் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீதிமன்றத்தால் அவங்களுக்கு விதிக்கப்படலாம்.
நியாயத்தின் அடிப்படையில் எனக்கு ஆதரவாய் நிற்கும் அனைத்து சமூக அமைப்புகளுக்கும், அனைத்து விவசாய சங்கங்களுக்கும், குறும்பட இயக்குநர்களுக்கும், பத்திரிகைத்துறை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி.